இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. எப்படியேனும் ஓர் உறவை காப்பாற்றி விடலாம் என்னும் நப்பாசை உள்ளவரைதான் கண்ணீர் வருகிறது, உறவுக்காக அழத் தோன்றுகிறது. இந்த அழுகை அதற்குரியவரை சென்று தாக்கி தகர்த்துவிடும் என்ற நம்பிக்கையில்தான் பிரியங்களின் முன் அழுவதற்கு எவரும் நாகரீகம் பார்ப்பதில்லை. எப்போது இந்த உறவு முடிந்து விட்டதென உறுதியாக மனம் தெளிவடைகிறதோ அப்போதே கண்ணீர் நின்று விடுகிறது, அழுகை போய்விடுகிறது. மனம் அந்தரத்து உச்சியில் சிறகை அசைக்காமல் பறக்கின்ற பறவையைப் போல சமநிலையை எய்து விடுகிறது. முடிவு தெரிந்துவிட்ட பிறகுதான் கிடைக்கிறது மன விடுதலை. தனிமை கொஞ்சம் வலிக்கும் தான், ஆனாலும் இனி மன்றாட வேண்டியதில்லை. இன்னும் விடுதலைக்கு முன் வலி பொடி பொடியாக உதிர்ந்து விடுகிறது. காத்திருப்பது, கோபம் கொள்வது, சண்டையிடுவது, கெஞ்சுவது, பின் சமாதானமாகுவது ஆகப்பெரும் அன்பு என பல நேரங்களில் அனைவரும் மறந்து விடுகிறோம். அன்பிற்கு கட்டுப்பட்டு இருப்பவர்களை கட்டுப்படுத்தாமல் அவர்களின் போக்கில் விடுவதும் கூட பேரன்பே. விஞ்ஞானம் வளர வளர ஏனோ விரக்தியும் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. கூடி பேசி குழாவியது இப்போது குரலை கூட மறந்து போச்சு. பாலாய் போன கைபேசியால் இன்று பல உறவுகள் மறந்து போய்விட்டது. பக்கத்தில் இருப்போனை ஏனோ பார்க்க கூட தோணல. 10 நிமிடம் கைபேசியை மறந்து பயணிக்கவும் முடியவில்லை. முகநூலில் கணக்கு வச்சு நாம முற்றிலும் முடங்கி போனோம். சுகதுக்கம் அனைத்தையும் அதன் சுவரில் எழுதி உறங்கி போனோம். செல்ஃபியை காணும்போது ஒன்றே ஒன்று புரிகிறது, உலகம் அனாதையா இன்று உலவிக் கொண்டிருக்கிறது என்று. இந்த வாட்ஸ்அப்போ நம்மை முடக்கும் பேராயுதம். அன்பெனப்படுவது நேசங்களை குழைத்து அள்ளி பூசி அணைத்து கொண்டே எல்லா நேரங்களிலும் அருகில் இருப்பதில்லை. மாறாக அது எத்தனை தொலைவில் இருந்தாலும் எந்த சூழலில் இருந்தாலும் உனக்காக நான் இருக்கிறேன் என்று நம்பிக்கையை கொடுப்பது, நிம்மதியை கொடுப்பதென்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.